தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய குடியரசு, விடுதலை பத்திரிகைகளில் வெளிவந்த கட்டுரைகளில் இருந்து எந்தவித சேர்க்கையும் நீக்கமும் செய்யாமல் அப்படியே இந்த வீடியோவில் பயன்படுத்தியுள்ளோம். பொதுவாக மதங்களை பற்றி தந்தை பெரியாரின் கருத்து என்னவாக இருந்தது? வாருங்கள், பெரியார் அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். மனிதனுடைய அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் இடம் தரக்கூடியது என்று சொல்லுகின்ற மதத்தை பற்றி நான் எப்போதும் அது கூடவே கூடாது என்று சொன்னதே கிடையாது. அந்த பொருளின் மீது இருப்பதாக ஒப்புக்கொள்ளுகின்ற மதங்களிடம் எனக்கு அதிக தகராறே கிடையாது. சரி, இஸ்லாத்தை பற்றிய தந்தை பெரியாரின் புரிதல் தான் என்ன? இதோ தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியதை நீங்களே கேளுங்கள். இஸ்லாம் என்றால் மகமது நபிகள் மதம் என்றோ இங்கு லுங்கி கட்டி கொண்டு அளந்து தாடி வைத்து கொண்டு இருக்கும் சாயிபு, ராவுத்தர், மரைக்காயர், மாப்பிள்ளை என்கிறவர்கள் மதம் என்றோ கருதி விடாதீர்கள். இஸ்லாம் என்றால் சாந்தி, பணிவு, பக்தி என்ற பொருள்படும் அரபு சொல். இஸ்லாம் என்பது சகோதரத்தன்மை என்பது இவ்வளவுதான். நூறு இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட அகராதிகளை பாருங்கள். அரபு வார்த்தையில் சொல்லாமல் தமிழில் ஒரு கடவுள், உருவமற்ற கடவுள் வழிபாடு, சாந்தி, ஒற்றுமை, பரஸ்பர பணிவு, பக்தி, உடன்பிறப்பு என்ற தன்மைகள் கொண்ட மதம் என்றால் போதும். கடவுள் என்பது திராவிட மொழி, காட் என்பது ஆங்கில மொழி, அல்லாஹ் என்பது அரபு மொழி என்பதல்லாமல் திராவிடர்களுக்கு மாறுபட்ட கடவுள் அல்ல, கொள்கை அல்ல என்பேன். ஆமாம், தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது போல் அல்லாஹ் என்பது முஸ்லிம்களின் தனிப்பட்ட கடவுள் அல்ல. தமிழில் கடவுள் என்கின்றோம், ஆங்கிலத்தில் காட் என்கின்றோம், அரபு மொழியில் அல்லாஹ் என்கின்றோம், அவ்வளவுதான். அதே போல் இஸ்லாமிய மதம் முகமது நபி அவர்களால் தொடங்கப்பட்டதும் அல்ல. இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்களில் நான் புதிய, அதாவது முதலாவது இறை தூதர் இல்லை என்று மிக தெளிவாக இறைவேதம் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. இஸ்லாம் என்றால் நம்மை படைத்த அந்த ஒரே இறைவனுக்கு அடிபணிதல் என்று பொருள். இந்த கொள்கையை சொல்லவே உலகெங்கும் இறை தூதர்கள் வந்தனர். அப்படி வந்தவர்களில் இறுதி இறை தூதர் தான் முகமது நபி அவர்கள். இஸ்லாத்தை பற்றி இன்னும் வேறு என்னவெல்லாம் தந்தை பெரியார் சொல்லி இருக்கிறார்? இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் தொடர்வோம்.